நமோ நாராயணாய நமக. லோகாத்யக்ஷ சுராத்யக்ஷோ தர்மாத்யக்ஷ கிருதாகிருதக சதுராத்மா சதுர்வியூகஸ் சதுர்தம்ஷ்டச்சதுர்புஜக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். யாருக்காக? நாம் கிருஷ்ணன் குட்டியினுடைய அருளை பெறுவதற்காக. நாம் இன்றைக்கு பார்க்க போகும் திருநாமம் 139வது திருநாமம் சதுராத்மா. அதனுடைய மீனிங் என்னன்னு பார்த்தாங்கன்னா, பல வடிவங்கள் கொண்டு அருளுபவர். சொல்லும் முறை சதுர் ஆத்மனே நமக, சதுர் ஆத்மனே நமக. இந்த சதுர் ஆத்மனே நமகனத்தினுடைய எம்பெருமானுடைய பெருமைகளையும் மீனிங்கையும் பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரை பாருங்கள். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமலையப்பனை பார்த்த கருடன், எம்பெருமானே, இங்கே 7 மலைகளுள் ஆதிசேஷன் பெயரில் சேஷாத்ரி என்றொரு மலையும் எனது பெயரில் கருடாத்ரி என்றொரு மலையும் உள்ளன. ஆனால் கருடாத்ரிநாதன் என்று உன்னை யாரும் அழைப்பதில்லை. சேஷாத்ரிநாதன் என்று தான் எல்லோரும் உன்னை அழைக்கிறார்கள். உனது பிரம்ம உற்சவத்தில் கூட ஒரு முறைதான் கருட வாகனத்தில் நீ எழுந்திருக்கின்றாய். சேஷ வாகனத்தில் மட்டும் 2 முறை நீ எழுந்தருளிருக்கிறாய். மற்ற சமயங்களில் கருட வாகன புறப்பாடு இருந்தாலும் பிரம்ம உற்சவத்தில் நான் ஒரு முறை தானே உன்னை சுமக்கிறேன். ஆதிசேஷனுக்கு நிகரான ஸ்தானத்தை எனக்கு நீ வழங்க வேண்டும் என்று வேண்டினாராம் திருமலையப்பனை பார்த்து கருடன். உன் கோரிக்கை நிச்சயம் பரிசீலிக்கப்படும் என்றார் மலையப்பன். யாரு? திருமலையப்பன். இன்னொரு கோரிக்கையும் உள்ளது என்றாராம் கருடன். அது என்னப்பா என்று கேட்டாராம் மலையப்பன். ஆதிசேஷனாது பரவாயில்லை. ஆதி காலத்திலிருந்தே உங்களுக்கு சேஷனாக தொண்டனாக இருக்கிறார், பணிவடையும் செய்கிறார். சிறிய திருவடியான அனுமான் ராமாயணத்தில் தானே உன்னோடு வந்து சேர்ந்து கொண்டார். அவருக்கென்று எத்தனை தனி சந்நிதிகள், அர்ச்சனைகள், மாலைகள், பூஜைகள். ஆனால் பெரிய திருவடியான எனக்கென்ன தனியாக ஒரு சந்நிதி கூட இல்லையே என்று கேட்டாராம் கருடன் திருமலையப்பனை பார்த்து. இதையும் பரிசீலிக்கிறேன் என்றாராம் திருமலையப்பன். சில காலம் கழித்து வைகுண்டத்தில் திடீரென மகாலட்சுமி காணவில்லை. கருடனை அழைத்த திருமால் மகாலட்சுமி எங்கு சென்றிருக்கிறாள் என்று தேடச் சொன்னாராம். பல இடங்களிலும் தேடி கருடன் திருவரையூர் எனப்படும் நாச்சியார் கோவிலில் மேதாவி என்னும் முனிவரின் மகளாக வஞ்சூலவல்லி என்ற பெயருடன் மகாலட்சுமி அவதரித்திருப்பதை கண்டறிந்த திருமாலிடம் தெரிவித்தாராம் கருட பகவான். அவளை மணந்து கொள்ள விரும்பிய திருமால் வாசுதேவன், மிருத்யும்னன், அனிருத்தன், சங்கர்ஷன், புருஷோத்தமன் என 5 வடிவங்கள் எடுத்துக்கொண்டு நாச்சியார் கோவிலில் உள்ள மேதாவி முனிவரின் ஆசிரமத்துக்கு வந்தாராம். அப்போது மேதாவியுடன் நாங்கள் ஐவரும் வேதம் கற்கும் பிரம்மச்சாரிகள், எங்களுக்கு இங்கே உணவு கிடைக்குமா என்று கேட்டாராம் மேதாவியிடம். மேதாவியும் தன் மகள் வஞ்சுலவல்லியிடம், வந்தவர்களுக்கு உணவு பரிமாறம்மா. ஐவரும் உண்டபின் கை கழுவதற்காக வஞ்சுலவல்லி ஒரு குவளையில் தண்ணீர் கொண்டு வந்தாராம். முதலில் வந்த வாசுதேவன் கையை அலம்பியவுடன் வஞ்சுலவல்லியை கையை பிடித்து இழுத்தார். அப்பா என்று அலறினாளாம் வஞ்சுலவல்லி. மேதாவி ரிஷி கோபத்துடன் ஓடி வந்தார். அப்போது வாசுதேவன் தனக்கே உரிய அடையாளங்களாக இருக்கும் சுதர்சன சக்கரத்தையும் பாஞ்சசன்னிய சங்கையும் எடுத்து மேதாவியுடன் காட்டவே என்ன அவர் காட்டினாராம், இந்த பரிதல் இருக்குன்ட்டு. வந்திருப்பவர் திருமால் என உணர்ந்து கொண்டாராம் மேதாவி. தன் மகனை மணமுடிக்க வைத்தார். இன்று நாச்சியார் கோவிலில் சங்கு சக்கரம் எடுத்த அடையாளம் காட்டியபடி பெருமாள் எழுந்தருளிருக்கின்றார். அதன் பின் கருடனை அழைத்த திருமால், திருமலையில் நீ என்ன கோரிக்கைகள் வைத்தாயோ அவை அனைத்தையும் இங்கு நிறைவேற்றி வைக்கிறேன் என்றார். அனுமனுக்கு தனியாக சன்னதி இருப்பது போல் இவ்வூரில் உனக்கென ஒரு சன்னதியும் இருக்கிறது, தருகிறேன் அப்படின்னாராம். திருமலையின் கடாத்ரி என்ற மழை இருந்தும் யாரும் என்னை கருடாத்திரி என்ன கருடாத்திரி என்று அழைப்பதில்லை என்று வருந்தினாய் அல்லவா? அந்த குறை தீர இவ்வூரில் நீ மலை போன்ற கல் கருடனான கல்லாக ஆன திருமேனியுடன் விளங்குவாய். என்னை விட புகழ் பெற்றவனாக இவ்வூரில் நீதான் விளங்குவாய் அப்படின்னு கருடன்ட்ட திருமலையப்பன் சொல்கிறாராம். திருமலையில் 2 முறை சேஷ வாகனம் இருப்பது போல இவ்வூரில் மார்கழியில் ஒரு முறையும் பங்குனியில் ஒரு முறையும் என வருடத்தில் 2 முறை கருட வாகனத்தில் நான் காட்சி தருவேன் என்று கூறினாராம். இன்றும் நாச்சியார் கோவிலில் தனி சன்னதியுடன் அதாவது தனி சன்னதியுடன் என்ன செஞ்சார்னா சுற்று கருடன் வந்து வலம் வருகிறாராம். அதாவது கருடன் என முற்காலத்தில் கல்வி பயின்ற கல்வி வரமும் தரும் கல் கருடனாக கருடன் காட்சி தருகிறார். அவளுக்கு அருள் புரிய வந்த திருமால் வாசுதேவன், பிரத்யும்னன், அனிருத்தன், புருஷோத்தமன், சங்கர்ஷணன் என 5 வடிவங்களும் காட்சி கொடுக்கிறாராம் கருட பகவானுக்கு. இது போல தன் அடியார்களுக்கு அருள் புரிவதற்காக பற்பல வடிவங்களை எடுத்திருக்கிறார் திருமால். இந்த வகையில் வைகுண்டத்திற்கு வந்த திருமாலை தரிசிக்க முடியாத தேவர்கள் காட்சியளித்து அருள் புரிவதற்காக திருப்பாற்கடலில் வாசுதேவன், பிரத்யும்னன், அனிருத்தன், சங்கர்ஷன் என 4 வடிவங்களுடன் எழுந்தருளிக்கொண்டார். பாற்கடலில் இத்தகைய 4 வடிவங்கள் கொண்ட காட்சி தருவதால் தான் சதுராத்மா என்று திருமால் அழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் 139வது திருநாமமாக சதுராத்மனே நமக என்று நாம் தினமும் சொல்லி வந்தால் அன்பர்களுக்கு மனோபாவத்துக்கு தகுந்த ஏற்றபடி திருமால் நமக்கு அருள் புரிவார். எவ்வளோ அழகான கதை. அந்த கருட பகவான் கேட்டதுக்காக அவருக்கு ஒரு தனி சன்னதி வேணுன்றதுக்காக இவர் வந்து இதெல்லாம் செஞ்சு அவருக்கு காட்சி கொடுத்துறார். அது மாதிரி நம்ம வந்து ஆத்மா திருப்தியோடையும் மன நிறைவுடையும் நல்ல எண்ணத்துடையும் நல்ல சிந்தனையுடன் நாம் பகவானை வேண்டினால் கட்டாயம் அனைத்தும் நடக்கும் அம்மா. யார்கிட்டையும் அன்வான்ட் டாக்கிங் இல்லாமல் நல்ல புத்தி சித்தியோடு நம்ம இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கணும். ஓம். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். ஹரே கிருஷ்ணா. வாழ்க வளமுடன்.